ஆசிரியர் பிரச்சனை நான் நிற்கிறோம், நர்ஸ் பிரச்சனை தான் நிற்கிறோம், பள்ளி மாணவர்கள் பிரச்சனை தான் நிற்கிறோம், கல்லூரி மாணவர்கள் பிரச்சனை தான் நிற்கிறோம், வீடு இடிக்கிறாங்கன்னா அங்க நிற்கிறோம், ஏரியில பிரச்சனை நிற்கிறோம், குளம் பிரச்சனை நிற்கிறோம். எல்லா பிரச்சனைக்கும் நாம் தமிழர் கட்சி இல்லாத இடம் ஒரு இடமும் கிடையாது. வேற எந்த கட்சி நிக்குதோ இல்லையோ, எதிர்கட்சி இல்ல எதிர்கட்சியில் சார்ந்த கட்சிகள் நிக்குதோ இல்லையோ, நாம் தமிழர் கட்சி உறுதியா அந்த இடத்துல நின்னுது. நின்று அந்த விஷயத்தை வெற்றி பெற செஞ்சுட்டு தான் வராங்க தெரியுமா அண்ணா சீமான். இல்ல விஜய் வந்துட்டாரு, அவர் வந்துட்டாரு, அவர் வந்தாலும் சரி ஒண்ணுமே நடக்காது, ஒண்ணும் நடக்காது. விஜய் வந்து ஒண்ணும் செய்ய முடியாது. பாவம் விஜய் நல்லா இருந்தா சரி, கமலஹாசன் மாதிரி அவரும் காணாம போயிட்டாருன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. அதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. கமலஹாசன் மாதிரி வந்துட்டு இப்போ 1.1 எடுக்கிறாரா இல்ல அதான அப்படியே போயிடுறாரா? பாவம் அங்க இருக்கிற கட்சியில இருக்கிற அந்த மாவட்ட செயலாளர்கள், தொண்டர்கள், அவங்க நிலைமை தான் என்னன்னு தெரியல. இவர் மாட்டு வந்துட்டு ஏதாவது காமிச்சிட்டு போயிட்டாருன்னா பாவம் அவங்க நிலைமைக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா களத்துல அவரால் நிக்க முடியாது, மழையில இறங்கி நடக்க முடியாது, சேத்துல இறங்கி சேத்து அள்ள முடியாது அவரால். அவர் வந்து அந்த கேரவன் சொல்லுவாங்கல்ல, அந்த வேன்ல உட்காந்துட்டு குளிர் சாதன இதுல உட்காந்துன்னு அவர் அதான் பண்ண முடியாது. ஏன் மாநாடு நடந்தது இல்ல, அதுக்கப்புறம் வரவே இல்லை. நீங்க வெளியே எந்த மீடியாவுக்கு போயிட்டு இருக்கீங்க, எந்த இடத்துல களத்துல நின்று நீங்க வேலை செஞ்சிருக்கீங்க, எந்த போராட்டத்துல போனீங்க, எந்த இறப்பு நிகழ்ச்சி போனீங்க, எதுக்குமே போகலையே நீங்க. அப்புறம் எப்படி நீங்க கட்சி நடத்த போறீங்க சொல்லுங்க பாப்போம்.
இப்போ ஒரு மரம் வளருதுன்னா அந்த மரத்துக்கு தேவையான ஆடி வேரை தான் நம்ம பார்ப்போம். அதில் எக்ஸ்ட்ரா தேவையில்லாமல் வளர்கிற கிளை எல்லாமே என்ன பண்ணுவோம், வெட்டிக்கிட்டு தானே இருப்போம். நமக்கு தேசிய மரமாக பனைமரம் இருக்குது. பனைமரம் வந்து அது வளர வளர அதுக்கு உள்ள குறுக்க உள்ள சதுரம் தானே அடிக்கிறோம். அப்போ அந்த சாத்துதை அடிக்கும் பொழுது அந்த மரம் வந்து நேராக வளராமல் போயிடுதா? எங்கள் கட்சின்றது மரம் மாதிரி வளர்ந்துக்கிட்டே தான் போகுமே தவிர கிளைகளை அவங்கவுங்க சரியில்லாதவங்க வெட்டி விட்டுட்டே தான் இருப்பாங்க. அவங்க வெளியில் போகிறவங்க 1008 குற்றச்சாட்டு வைக்கலாம். போனவங்களை பற்றி நாங்கள் பேசணும்னா அவங்க எங்களை விமர்சிக்காங்கன்னா அப்போ நாங்கள் தான் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம்னு அர்த்தம்.
கட்சியிலிருந்து விலகி போனவர்கள் இல்லை கட்சியிலிருந்து விலக்கப்பட்டவர்கள் எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு சிந்தனைகள் வருது அப்படின்னா, இது வரைக்கும் அவர்களெல்லாம் கட்சியில் பொறுப்பாளர்களாக நியமித்து அடையாளப்படுத்தி அவர்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தது நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் தான். அப்படி இருக்கிறவங்க தான் இன்னைக்கு வந்து வெளியில போனதுக்கப்புறம் பேசுகிறாங்க, சரிங்களா? அப்போ அவர்களுக்கு ஒரு நோக்கம் இருக்குது, ஒரு எண்ணம் இருக்குது. வெளியில போனதுனால நாம் இன்னைக்கு வந்து பிரபலப்படணும், இல்லை ஒரு ஒரு மாற்று கட்சியினிடம் நம்ம வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஒரு அடையாளப்படணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வார்த்தைகளை சொல்கிறாங்க தவிர நாம் தமிழர் கட்சியில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எல்லா கட்சியிலும் இருக்கிறது போல தான் அவர்களுக்கு. இப்போ நான் முன்னாடி சொல்ல மாதிரி தான், ஒரு கட்சியை வந்து மைக்ரோ லெவலில் அண்ணன் வந்து பிரித்து வேலை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு மாவட்ட செயலாளராக ஏற்கனவே ஒரு மாவட்ட மொத்தத்தையும் தன் கண்ட்ரோலில் வச்சிருந்த ஒருத்தர்னால இனிமே அப்படி நடக்க முடியாது. ஒரு மண்டலமாக 6 தொகுதியில பார்த்துக்கிட்டு இருந்த ஒருத்தர்னால இனிமே அப்படி பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா அண்ணன் அவர்கள் ரொம்ப எளிமையாக சொல்றாங்க, ஒரு எறும்பு போல நீ இருக்க வேண்டும், ஒரு யானை போல கிடையாது. அப்ப நீங்க கூடி வேலை செய்யணும். நீங்க ஒரு பொருளை வந்து ஒரு புலி வந்து ஒரு ஒரு கிலோ எறைய கொண்டு போகுதுன்னா ஒரு எறும்பு என்ன பண்ணும், ஒரு ஒரு ஓடியா சேர்ந்து அதே எறைய கொண்டு போகணும். அப்ப நீங்களும் கூட்டமா வேலை செய்யுங்க. நீங்கள் வந்து உங்க கிளைக்கு போங்க, உங்க கிளையில போய் வேலை செய்யுங்க. நீங்க மேல இருந்து வேலை செய்யாதீங்க. நீங்க போய் நீங்க எந்த வாக்ககத்துல நீங்க வாக்கு செலுத்துறீங்களோ அந்த இடத்துல போய் உங்களை கட்டமைப்பு உருவாக்குங்க. அந்த இடத்துல ஒரு 1000 வாக்குகள் இருந்தா அதுல ஒரு 600 வாக்குகள் 500 வாக்குகள் எடுக்கிறதுக்காக வேலை செய்யுங்க அப்படிங்கிறாங்க. அது சில பேருக்கு வந்து ஒரு அச்சத்தை கொடுக்குது. ஐயோ, நம்ம ஏற்கனவே வகுத்து வந்த பொறுப்புகள்லாம் காலியாகுது, நம்மளை வந்து இன்னும் போய் கீழே வேலை செய்யறாங்களே, அப்ப அது வந்து அவங்களுக்கு ஒரு குற்ற உணர்வாகவும் ஒரு அவமானமா கருதுறதுனால இந்த மாதிரி ஒரு சிக்கல் நடக்கே தவிர கட்சி மிக வலிமையாக 2026 தேர்தலை நோக்கி சென்று கொண்டிருக்கு. அதுல மாற்று கருத்தே கிடையாது.
இப்போது எந்த ஒரு இயக்கமாக இருந்தாலும் சரி, எல்லாரும் நினைக்கிறது வந்து தலைமைக்கு கீழே நடக்கிறது தெரியாது அப்படின்ட்டு. ஆனால் எல்லா சாதாரண ஒரு சின்ன இயக்கங்கள்லேயே வந்து தலைமை வந்து உன்னிப்பாக கவனிக்கும், யார் வேலை செய்கிறாங்க, யார் வேலை செய்யலை, யார் என்ன நோக்கத்துக்காக கட்சியில் பயணிக்கிறாங்க, யார் எந்த தேவைக்காக கட்சிக்கு வந்திருக்காங்க, அவங்க எப்படி நிற்கிறாங்க, சாதியாக நிற்கிறாங்களா, மதமாக நிற்கிறாங்களா அப்படின்னு வந்து வெகு சுலபத்தில் தெரிஞ்சுக்கும். எப்படி தெரியும்னா, பொறுப்புன்னு ஒன்று ஆரம்பிக்கும் போது பொறுப்பு போடுறாங்க இல்லை வேட்பாளராக தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னும் போதோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல ஒரு சிலர்லாம் தங்களுக்குன்னு ஒரு கட்டமைப்பை உருவாக்க பார்ப்பாங்க, ஒரு சிலர் சாதிய கட்டமைப்பில் இருப்பாங்க, ஒரு சிலர் மத சார்ந்த ஒரு கட்டமைப்பில் இருப்பாங்க. அப்படின்னும் போது அவங்க நினைச்சது என்னன்னா, அண்ணனுக்கு என்ன தெரியும் அப்படின்னு ஒரு மமதியில வந்து இந்த வேலைகள்லாம் செஞ்சிருக்காங்க. ரொம்ப நாளாக வந்து இது நடந்துன்னு இருக்கு. அண்ணனை வந்து ரொம்ப பொறுமையா இருந்துட்டாரு, சரி இவங்களை எப்படியாச்சும் சரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ஆனா சரியா பண்ண முடியாத ஒரு சில பைத்தியங்கள்லாம் இருக்காங்க. அவங்க தான் இப்பெல்லாம் வெளில போயிருக்காங்க. அவங்க அவங்க தேவைகளுக்காக வந்திருக்காங்க. அவங்க அவங்களுடைய ஒரு சாதிய கட்டமைப்பை உருவாக்கணும், கட்சியை கைப்பற்றணும் அப்படின்னு இந்த வெற்றிக்குமரன்லாம் அந்த ஒரு நோக்கத்தோட தான் உள்ளே இருந்திருக்காங்க. அதெல்லாம் சரியா பண்ண முடியாத ஒரு பைத்தியங்கள். அதெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களுக்கு இப்போ என்னன்னா, நம்ம ஒரு மிகப்பெரிய தலைமை கூட இருந்தோம். அந்த தலைமை வந்து தான் என்ன செய்கிறோம் அப்படின்ற விஷயத்த வந்து நாம் எதுக்காக இந்த கட்சியில் பயணிக்கிறோன்ற ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கின்னு நம்மளை வந்து நல்ல டீசெண்டான முறையில் தான் நீக்கியிருக்காரு அண்ணன். இவர் அமைதியாகவே இருந்துட்டு அமைதியாகவே போயிருக்கலாம். அதுவும் இவராக தான் தேவையில்லாத வேலைகள் நிறைய பார்த்துருக்காரு. இவர் அமைதியாக போயிருந்தா இந்த பிரச்சனை இல்லை. இன்னும் கூட வந்து அண்ணன் அதை வெளியில சொல்லக்கூடாது, வெற்றிக்குமரன் என்ன துரோகம் பண்ணாரு, மற்ற கட்சிக்காரங்க என்ன பண்ணாங்கன்னு வெளியில சொல்லலை, ஒழுங்கு நடவடிக்கை அப்படின்னு ஒரு வார்த்தையில வந்து முடிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து பேசணும் அப்படின்னா இந்த அண்ணன் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறவங்க வந்து வெளியில தலை நிமிர்ந்து நடக்க முடியாது. அது இளவஞ்சியா இருந்தாலும் சரி, வெற்றிக்குமரனா இருந்தாலும் சரி, அது புகழேந்தி மாறனா இருந்தாலும் சரி, அது திமு தியாகராஜனா இருந்தாலும் சரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி எந்தெந்த மாவட்டத்தில் எவன் வெளில போயிருக்கானோ அவன் எல்லாருமே வந்து ஏதோ ஒரு வேலையில் தவறான வேலையை செஞ்சுருக்காங்க. சும்மாலாம் நீக்கிறதுக்கு ஒன்றும் இது கிடையாது. அண்ணன் ஒரு கட்டமைப்பு எடுத்துன்னு வர்றாரு. எப்பவுமே ஒரு தலைவர் எதை சொல்கிறாரோ அதை கேட்டு பயணிக்கிற ஒரு இயக்கம் வந்து சிறப்பான பாதையில் போகும். ஆளாளுக்கு வந்து நான் சொல்கிறது தான் நடக்கணும் அப்படின்னு நினச்சா இயக்கம் வந்து இயக்கமாக இருக்காது, கட்சி கட்சியாக இருக்காது, சிதையுண்டு போயிடும். இந்த கட்சியை கட்டமைக்க வேண்டிய, பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக வேண்டிய, ஆட்சியை பிடிக்க வேண்டிய, திராவிடத்தை வீழ்த்த வேண்டிய எல்லா ஒட்டுமொத்த பொறுப்பு அண்ணன் சீமான்கிட்ட இருக்கும்போது அவர் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதை கட்டுப்படுத்த நடக்கிறதுக்கு தான் நாமெல்லாம் தவிர, நாம் இஷ்டத்துக்கு ஒரு முடிவு எடுத்து அவர் அதில் வர சொல்கிறது வந்து பச்சை அயோக்கியத்தனம். வெளில போனவங்களாம் உண்மையாலே தேவையில்லாத அணி தான்.
இல்லை, விலகிறவங்க விலகி போட்டோம். அது என்ன சொல்ல, நிறைய பேர் விலகி போறவங்கெல்லாம் வந்து கட்சிக்கு உண்மை நேர்மா இல்லை. அண்ணன் என்ன சொல்லிக்கிறாரு, காத்து வீசும்போது தான் நெல் எது பதிர் எதுன்னு தெரியும். அப்ப காத்து வேகமா வீசும்போது நெல்லை தூக்கி விசுனு வச்சுங்களேன், அந்த நெல்லுலாம் கீழே விழும். ஏன்னா அதெல்லாம் வேல்யூவானது. நெல் வந்து முத்து முத்தா கீழே கொட்டும். ஆனா இந்த காத்துல இந்த பதிர்லாம் வந்து பறந்து போயிடும். அந்த மாதிரி அவங்களாம் பறந்து போற பதிர்கள். அதனால அவங்க வந்து உண்மையை நேர்மையா அந்த தமிழ் தேசத்துக்கு எங்க அண்ணன் செந்தமிழ் சீமானுக்கும் உண்மை நேர்மையா அவங்க இல்லை. அதனால தான் அவங்க போறாங்க. அதை பத்தி கவலை இல்லை. 4 பேர் வருவாங்க, 4 பேர் வெளியே போவாங்க. அதனால நல்லவன் வெளியே போனா கஷ்டப்படணும். அதனால அண்ணன் நல்லவங்களாம் வெளியே போனா அண்ணனே கூப்பிட்டு பேசி உள்ள இருப்பான்னு சொல்லுவாரு. போறதெல்லாம் பதிர்கள், அதை பத்தி நீங்க கவலைப்பட வேணாம்.
சரி, இவங்களை வந்து திருநெல்வேலி மக்களுக்கு எதுன்னு அடிப்படையில் தெரியும்? அண்ணன் சீமான்ற ஒரு முகம் தானே, நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி மூலியமா தானே இவங்களுக்கு தெரியும். அண்ணன் இங்க பேச பேசதான் அங்க ஓட்டாகுது. இவங்க பேசிட்டாங்களா ஏறி? இல்லை, இவங்க தொடக்கத்துல இருந்து இவங்க பேசிதான் எல்லாத்தையும் வாக்காசு மாத்திருக்காங்களா? அண்ணனோட பேச்சுக்கு இல்லாத ஓட்டா இவங்க வந்து செய்யற செயலுக்கு வந்துட போது. அண்ணன் பேசுறாரு, இவங்க அந்த இடத்துல வந்து அண்ணனோட பிரதிநிதியா நிக்கிறாங்க. அப்போ இங்க யார், இப்போ இந்த ஒரு வட்டம் இருக்குன்னா இந்த வட்டத்துல யார் நாம் தமிழர் கட்சியில இருக்காங்கன்னு தான் கேட்பாங்க தவிர யாரு ஸ்டாலினா இங்க இருக்கிறாருலாம் கேட்க மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சி உறுப்பினர் யார் இங்க, சீமானோட கூட இருக்கிறவங்க யார் இங்க, சீமானோட தம்பி யார் இங்கன்னு தான் ஓட்டு. எனக்கு தனிப்பட்ட ஆளுக்கு ஓட்டு கிடையாது. சீமானோட கொள்கைக்கும் சீமானோட தத்துவத்திற்கும் அண்ணன் சீமானோட பேச்சுக்கும் அவருடைய செயல்பாடுக்கு தான் இங்க ஒரு ஒரு ஓட்டம் மாறின்னு இருக்கு. அவர் சொல்றதை தான் நம்ம இங்க செஞ்சுன்னு இருக்கோம். அவரோட முகமாக தான் நம்ம இங்க இருக்கோம். நீ அவரோட முகத்தை வச்சு எனக்காக தான் ஓட்டு அப்படின்னா அது வந்து பச்சை அயோக்கியத்தனம். இல்லை, அவன் அதான் மூளை மங்கிடுச்சு. ரஜினியை திட்டுறதுக்கு காரணம் வந்து அவர் அரசியலுக்கு வரக்கூடாது. அரசியலுக்கு வந்தாலும் அவரோட தலைமை இருக்கக்கூடாது. ரஜினி என்னுடைய ரத்தவன் கிடையாது, என் தலைவன் கிடையாது, என் குடும்பத்தை சார்ந்தவன் கிடையாது, தமிழன் கிடையாது. அதனால ரஜினி வரக்கூடாதுன்னு அண்ணன் எதிர்த்தார். ரஜினி வரல. இப்ப அரசியலுக்கு வர வேண்டும் போது ஒரு திரை ப்ராப்ளம். நீங்க அண்ணன் வந்து ரஜினி யாரை வந்து தரம் தாழ்த்தி விமர்சிக்க கூடாது, தனி மனித விமர்சனம் பண்ணக்கூடாது, உடல் மொழி ரீதியாக அவரை விமர்சனம் பண்ணக்கூடாது, அவரோட உடல் அமைப்பை வச்சு விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு அப்பவே பேசியிருக்காரு. அவர் எதிர்த்தது ரஜினியோட அரசியல் வருகையை, ரஜினியே கிடையாது. அவர் வந்து ரஜினியோட படங்களை எதிர்க்கல. இப்ப ரஜினி வந்து ஒரு நல்ல படம் நடிச்சிருக்காரு, அதுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. விஜய் ஆதரிக்கிறார், ஏன்னா விஜய் ஒரு தமிழன், ஆதரிக்கிறாரு, கூட இருந்தாரு. ஆனா அதே விஜய் ஒரு பச்சை துரோகத்தை பண்றாரு, அதை பத்தி எவனுமே பேச மாட்டாரு. திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள் அப்படின்றாரு. மாநாடு தொடக்கத்திலே அண்ணன் சீமானை பத்தி பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஏன்னா விஜயோட ரசிகர்கள் வாக்கு நம்ம கிட்ட இருக்கு. அப்போ விஜய்க்கு ஒரு கட்டாயம் இருக்கு.
நாம் வந்து சீமான் அவர்களை விமர்சிக்கணும் அப்படின்னு. அதுவும் இல்லாமல் சீமான் அவர்களோட இருந்தால் பிற மொழியாளர்கள் வாக்கு செலுத்த மாட்டாங்கன்னு ஒரு பயமும் இருக்குது. அதனால தான் அவர் வந்து அவரோட படம் மாதிரி அட்லி கதை மாதிரி எல்லாத்துலேருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டு ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. அவர் அதானே பல படங்களை திருடி அவர் படத்தை வெற்றியாக்குவார். அதே போல் தான் பல கட்சிகளோட கொள்கைகளை திருடி அவரோட கட்சியோட கொள்கையா மாற்றி வச்சிருக்காரு. இதுல கண்டிப்பா சீமானண்ணன் யாரா இருந்தாலும் விஜய் விமர்சிப்பாங்க. நாங்க வந்து தமிழ் தேசியம் திராவிடத்தை ஒழிக்கணும்னு நினைக்கும் போது, நீ திரும்ப உன்னோட திரை கவர்ச்சியை வந்து திராவிடத்தை வச்சு வளர்க்கணும்னு நினைக்கும் போது அதை எதிர்க்காம இருந்தாதான் அண்ணன் சீமான் வந்து தவறா போயிடுவாங்க. அண்ணன் சரியா செஞ்சிருக்காரு, சிறப்பான சம்பவம்.
இப்போ அது ஊடகங்கள்ல வந்து நிறைய பேர் விலகிட்டாங்க, ஒரு பிம்பத்தை கொண்டு வராங்க. இதனால கட்சிக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கு?
கட்சிக்கு இதனால ஒரு பாதிப்பும் இல்லை. இது நிறைய திராவிட முன்னேற்ற கழகங்கள் செய்யற வேலை. நல்லா கேள்விப்பட்டேன், நிறைய இடத்துல வந்து பணம் கொடுத்து வேணும்னு நாம் தமிழ் கட்சியை அதாவது என்ன செய்யணும், தவறான பிம்பத்தை காட்டணுன்றதுக்காக ஒவ்வொரு ஆளை விட்டு அவங்க வந்து 40,000 30,000 அந்த மாதிரி காசு கொடுக்குறாங்க. காசு கொடுத்து ட்ரெண்டிங் பார்க்க சொல்றாங்க. அதுல எது ட்ரெண்டிங் அதிகமாகுதோ அதுக்கு தனியா கூப்பிட்டு காசு. நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது ராஜா, ஒன்னும் செய்ய முடியாது. களத்துல நாங்க உண்மையை நேர்மையா நிக்கிறோம், நாங்க சிறப்பா இருப்போம். நீங்க அதை பத்தி எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, வீழ்த்தவே முடியாது. ஏன்னா இருக்கிறது எங்க அப்பா அம்மா தான் எல்லாருமே இருக்கிறாங்க, அவங்க எங்களை நம்புறாங்க. அதனால நீங்க எப்படி நீ அதிகபட்சம் என்ன பண்ண முடியாது, ஒரே ஒரு அந்த லேடிஸ் ஒரு விஷயத்த மட்டும்தான் போட்டு போட்டு காட்ட முடியும். அதை தவிர்த்து இதை தாண்டி நீ ஒன்னுத்தையும் காட்டவும் முடியாது, அதை காட்டவும் முடியாது. நீ நான் ஏன்னா நான் உண்மை நேர்மையா நிக்கிறேன் ஒவ்வொரு இடத்துல.
2026 சீமானுக்கு வாக்கு குறையுன்றாங்க விஜய் வருகையாலையும் கட்சி விட்டு வெளியில போறதுனால, இதை எப்படி பாக்குறீங்க?
விஜய்ன்றவர் யாருங்க? அவரு இப்பதான் கட்சி ஆரம்பிச்சு லெட்டர் பேர் கட்சிங்க, அவரு இப்பதான் ஆரம்பிச்சிருக்காரு. நாங்க இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டது நாம் தமிழர் கட்சி. 8.2% வாக்கு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. வேற எந்த கட்சி அங்கீகரிக்கப்பட்டாலும் பிரச்சனை இல்லை. ஆனா இது தனித்து யாரோடும் கூட்டணி இல்லாம, கூட்டு பருப்பு அந்த மாதிரிலாம் இருக்கலாம், சொரக்கா அந்த மாதிரிலாம் இல்லாம நாங்க தனித்து நின்று 8.2% வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிறோன்னா அது ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான்.
நாங்கள் வந்து குற்றச்சாட்டாகவே பார்க்கல. ஏன்னா அண்ணன் சொன்ன மாதிரி கட்சியிலேருந்து விலகி போனவங்கெல்லாம் கட்சிக்கு தேவையில்லாதவங்களாகவும் துரோகிங்களாகவும் தான் நாங்கள் பார்க்குறோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்சியில் தொடர்ச்சியாகவே இன உணர்வோடையும் தமிழ் தேசியத்தை பின்பற்றி வரவங்க யாருமே வந்து உறுதியாக நிற்பாங்க. பதவிக்காகவோ பணத்துக்காகவோ ஆசைப்பட்டு யார் கூப்பிட்டாலும் போகிற மாதிரி இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு வந்து தமிழ் தேசியத்திலேருந்து முக்கியமாக நாம் தமிழர் கட்சியிலேருந்து யாராவது ஒருத்தர் வெளியில் போகிறாங்க, கட்சியை விட்டு விலகுறாங்க அப்படின்னா எல்லாருமே உடனே மைக் தூக்கிட்டு வந்து ஒரு பேட்டி எடுத்து அது ஒரு பெரிய பரபரப்பாக்குறாங்க. இவ்வளோ பேசுகிற இந்த ஊடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ எம்எல்ஏக்கள் கட்சி மாறி போயிருக்காங்க, திராவிட கட்சியிலேருந்து போயிருக்காங்க, காங்கிரஸ் கட்சியிலேருந்து மந்திரிகள் ராஜினாமா பண்ணிட்டு மாற்று கட்சிகள் போயிருக்காங்க. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த கவுன்சிலருமே வந்து திராவிட கட்சிகள்ல இருந்து ராஜினாமா பண்ணிட்டு வெளியில போயிருக்காங்க. ஆனா இதை பத்திலாம் பேசாத இந்த ஊடகங்கள் ஏன் நாம் தமிழர் கட்சியிலேருந்து சாதாரண ஒரு வட்ட செயலாளர், ஒரு இணை செயலாளர் யாரோ ஒருத்தர் வெளியில போயிட்டாரு, கட்சியை விட்டு விலகிட்டாரு, என் பின்னாடி 50 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த 50 பேருமே தமிழ் தேசியத்துக்காக தான் இருக்கிறாங்க, அண்ணன் சீமானுக்காகவும் நாம் தமிழர் கட்சிக்காகவும் தான் பயணிக்கிறாங்கன்றத மறந்துடாதீங்க. நீங்க நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியில போயிட்டீங்கன்னா உங்க பின்னாடி யாருமே இருக்க மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சி அப்படின்றது தான் நம்மளோட பலம். நம்ம பின்னாடி இருக்கிறவங்க, நம்ம கூட இருக்கிறவங்க, தமிழ் தேசியத்தை உணர்வா நம்பி வந்திருக்கிறவங்க. அதனால வந்து நீங்க பெருமையா சொல்லிக்காதீங்க நாங்க வெளியில போயிட்டோம். வெளியில போன எல்லாருமே வந்து இந்த நாம் தமிழர் கட்சிக்கு துரோகம் செஞ்சவர்களாக தான் நாங்கள் பார்க்குறோம். இப்பவும் பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகள் திமுக வந்து மாவீரர் நாள் கொண்டாடுது அப்படின்னு சொல்லி அண்ணன் ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாங்க. மாவீரர் நாள் கொண்டாடுற இந்த தமிழ் தேசியத்திலேருந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகிய உறவுகள் பார்த்தீங்கன்னா திமுகவை நோக்கி தான் போகிறாங்க. திமுகவை திரும்பவும் வந்து அதே திமுகவில் கூட்டணி வைக்கிறதுக்காக அந்த நோக்கத்தில் பணத்துக்காகவும் பதவிக்காகவும் போகிறாங்க. அதுக்காக தான் நாங்கள் என்ன சொல்கிறோம், எல்லாருமே வந்து திராவிட கட்சிகள்லேருந்து திராவிடம்னா தமிழ் இன உணர்வு, நம்முடைய இனத்துக்கான கட்சி திராவிடம் அப்படின்னு நம்பி பயணிச்சவங்க தான் ஒரு காலத்தில். ஆனால் அது வந்து நம்மளோட இனத்துக்கான துரோகி, இது வந்து நம்முடைய இனத்தை அழித்த கூட்டம் அப்படின்றத உணர்ந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே தமிழ் தேசியத்தை நம்பி நாம் தமிழர் கட்சியை நம்பி நம்ம பயணிக்கிறோம். எல்லாருமே இப்போ திரும்பவும் நீங்கள் அதே போகிறீங்க, அதே சாக்கடைக்குள்ளே போகிறீங்க அப்படின்னா இதுக்கு இந்த பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறோம். இதனால வந்து அண்ணன் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அண்ணன் வந்து எல்லாருக்கும் சமமான மதிப்பு அளிச்சிருக்காரு. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இவர் மாவட்ட செயலாளர், இவர் மண்டல செயலாளர், அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லார்கிட்டையும் அண்ணன் பேசுவார், எல்லாரோடையும் புகைப்படம் எடுப்பார், எல்லாருடைய கருத்தையும் கேட்பார். ஆனால் முடிவு எடுக்கிறது அண்ணன், அதில் மாற்று கருத்து இல்லை. அதனால வந்து நீங்கள் உங்களை மதிக்கலை போகலன்னா உங்களோட சுய லாபத்துக்காக போகிறீங்கன்றத மறந்துடாதீங்க.